சிம்மராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பெரும்பாலும் வந்துக்கிட்டு இருக்கு. சிம்மராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. இப்போ வேற கண்டக சனியாக இருந்த சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்திருக்கார். ஐயையோ அஷ்டம சனி நடக்குது, அவ்வளோதான் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சது அப்படி இப்படி நிறைய பேர் உங்களை பயமுறுத்தி விடுவாங்க. அஷ்டம சனியால் வந்து பாதிப்பு இருக்கிறது உண்மைதான். ஆனால் அது வந்து எல்லா சிம்மராசிக்குமே கிடையாது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே கூட உங்களுக்கு இந்த மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைஞ்சு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு குரு பெயர்ச்சி மூலமாக சிம்மராசிக்காரங்க நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போக போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. இது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நிச்சயமாக உங்களுக்கு சிம்ம ராசிக்கு வாரி வழங்க போறார். ஏன்னா நீ வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜயோகமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்கிறான். ஏன்னா என்னதான் உங்களுக்கு அஷ்டம சனியோட பாதிப்புங்கிறது பெரும்பாலுமே இருந்தாலும் கூட கடந்த காலகட்டங்களில் கண்டக சனியால் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசி கிடையாது. கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பக்கமே பிரச்சனை சந்திச்சுட்டு இருந்தவங்க தான் சிம்மராசிக்காரங்க. மறுபடியும் எங்கள் வாழ்க்கை கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு பார்த்தா அதுக்குள்ள அஷ்டம சனி வந்துருச்சு சாமி, நாங்கள் என்னதான் பண்ணுறது, சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இருக்காதா, எங்களுக்கு இந்த பொறப்பு எதுக்கு அப்படின்னு நிறைய சிம்மராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு போக போறீங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுறார். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள அதிகமாக சண்டை சச்சரவை கொண்டு வரது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கேது பகவான் தான். முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி இந்த வரக்கூடிய ஒரு நாலஞ்சு மாதங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி குடும்பத்தில் வர பிரச்சனையை மட்டும் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில், அதாவது கண்டகசனி நடக்கும்போது தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துறதுக்கு உங்க கூட இருக்கிற நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க.
நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்தேன் இதை செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே சிம்மராசிக்கு கிடையாது. ஒரு ஈ எறும்பு கூட சிம்மராசிக்காரங்க துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்களுடைய ராசிக்கு குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுக்கு நிகழப்போகுது. அதாவது கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையா இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ செய்யக்கூடிய வேலைங்கிறது வேறையா இருக்கும். ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு இருப்பீங்க. இனி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது எதுவுமே இன்னைக்கு வரைக்குமே அந்த கம்பெனி மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இனி இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. புதிய பதவி புதிய பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இந்த திருமண நிலை அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்திருக்கும். ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் குறிப்பாக வந்து ஆண்கள் தான் ரொம்பவே வந்து படாத பாடு படுறாங்க. ஏன்னா பெண்கள் கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய சிம்மராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்லை. இனி இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் விரைவில் வந்து திருமண வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சொந்தக்காரையும் தப்பாக நினைச்சிருவாங்களா, இல்லை ஊர்க்காரையும் தப்பாக சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுக்காகவே வந்து இந்த இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய நபர்கள் வந்து யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க.
குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது சாமி, ஆறு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியமே கிடைக்கல சாமி அப்படின்னு தான் நிறைய சிம்மராசி நேயர்கள் வந்து புலம்பிட்டு இருப்பீங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன் சாமி அப்படின்னு தான் நிறைய சிம்மராசிக்காரங்க சொல்லுவீங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது மட்டும் இல்லாமல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு மன கஷ்டமோ இல்லை ஒரு சண்டையோ வந்து திடீர்னு அந்த லவ் பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சிம்ம ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் செஞ்சிருப்பீங்க. இனி இந்த வர நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது உங்களுக்கு பெற்றோர்களே முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீடு தேடி ஒரு மர்ம நபர் ஒருவர் வரப்போகிறார். அந்த மர்ம நபர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதிதாக வரக்கூடிய ஒரு நண்பராக இருக்கலாம், இல்லை வந்து சொந்தக்காரராக இருக்கலாம். இவர்கள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சியை வந்து இவர் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். புதிதாக ஒருவர் வரும்போது இவர் கண்டிப்பாக உங்களை அழிவை நோக்கி கண்டிப்பாக இழுத்துட்டு போவார். இவர்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு என்னதான் குரு பெயர்ச்சி ஆரம்பித்தாலுமே கூட அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்கும். இந்த தவறான நண்பர்களுடைய சேர்க்கை, தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இது மிகப்பெரிய சிக்கலையும் குழப்பத்தையும் உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வந்து விட்டுரும். தவறான நண்பர்களுடைய பழக்கம் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அதை கட் பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவருமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா டக்குன்னு கோவப்பட்டு பேசிடுவாங்க, டக்குன்னு அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிடுவாங்க. இது எதிர்த்தாப்பில் இருக்கிற நபருக்கு ரொம்ப சங்கடத்தை வந்து கொண்டு வந்து விட்டுரும். அதனால வந்து இரண்டு பேருக்குமே சங்கடம் வராமல் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா வந்து நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை தான் செலுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய அந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு சிம்மராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகம்னே சொல்லலாம். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலகப் போகுது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.